இன்றைய தலைமுறைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை, விளக்கம் என்னவா இருக்கும்?
ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க. ஒரு 25-30 வருஷம் முன்னாடி ஒரு விஷயத்த சொல்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், அதை கேட்குறதும் கஷ்டம். ஆனால் இன்றைக்கி உள்ள இளைஞர்கள்லாம் நல்லா படித்தவங்க. இன்றைக்கி ஒவ்வொரு இளைஞருடைய பையிலையும் ஒவ்வொரு பல்கலைக்கழகமே உள்ளே அடங்கியிருக்கு. நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த அவங்க உடனே கேட்குறாங்க, உடனே பார்க்குறாங்க. அதுக்கு வேண்டிய அத்தனை தகவல் தொடர்பும் இன்றைக்கி அவங்க பையில் வச்சுருக்காங்க. அதனால இந்த நாடு வந்து நம்ம சிறப்பாக இருக்கணும், நல்லா இருக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சா வரக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் வாழணும், நம்ம முன்னோர்கள் வந்து நோய் இல்லாமல் பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து என்ன செய்யணும்னா நல்ல பழக்க வழக்கங்கள், ஒரு போதை இல்லாத ஒரு உலகம், ஒரு ஊரில் வந்து ஒரு 2 சென்ட் நிலம் சும்மா இருக்குன்னா அதில் வந்து ஒரு 10 மரக்கன்று நடணும். அந்த மரக்கன்று நட்டாவே நம்மளுடைய சுவாசம் வந்து நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு துளசி செடியாவது வளர்க்கணும்னு ஒரு எண்ணத்தை, மாடி வீடாக இருந்தாலும் சரி, அது வாடகை வீட்டில் இருந்தாலும் ஒரு துளசி செடியாவது வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஒவ்வொரு இளைஞர்களும் வரக்கூடிய குழந்தைகளுக்கும் முன்னோர்களுக்கும் அவங்கள போல இளைஞர்களுக்கும் இந்த நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், வருங்கால சந்ததி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மரக்கன்று வளர்க்கணுங்கிற செய்யணும். ஒரு வீட்டில் செடியே நடாட்டியும் ஒரு தொட்டியில் துளசி செடியாவது வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் நிறையா நல்ல திட்டங்கள்லாம் கொண்டாந்துருக்கு. அதையெல்லாம் இளைஞர்கள் கையில் எடுத்துக்கிட்டு நிறையா செய்யலாம். இப்போ கூட பாருங்கள், இந்த அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியம்னு ஒன்று அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அதில் பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்புலேருந்து உயர்கல்வி படிக்கிற வரையிலையும் அதை படிக்க வைக்கிற பேரண்ட்ஸுக்கு உதவி தர்றாங்க. 6ஆம் வகுப்பில் 1000 ரூபாயில் ஆரம்பித்து உயர்கல்வி படிக்கும்போது 8000 ரூபா வரையும் தரக்கூடிய ஒரு திட்டம் இருக்குது. அதில் வந்து அவங்க உறுப்பினர் சேர்ந்தாங்கன்னா அவங்க குழந்தைங்களுக்கு படிப்புக்கு, பிரசவத்துக்கு, திருமணத்துக்கு, விபத்து நிதி, இறந்தாங்கன்னா இயற்கை மரணம், ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா 60 வயசுக்கு மேலே அவங்களுக்கு இன்றைக்கி 1200 ரூபா ஒரு பென்ஷன் தர்றாங்க மாதம் மாதம். அந்த மாதிரி திட்டமெல்லாம் இருக்குது. அது நம்ம 35 மாவட்டத்துலேயும் செயல்பாட்டில் இருக்குது. இந்த இளைஞர்கள்லாம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சு கண்டுபிடிச்சி அந்த மாதிரி படிக்க தெரியாத மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் இது மாதிரிலாம் செஞ்சால் அவங்க ஒரு வாழ்வாதாரத்துலேருந்து வரக்கூடியவங்க. இன்றைக்கி கூட ஒரு 1000 ரூபாங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். அந்த மாதிரி வந்து அவங்க குழந்தைங்களுக்கு வந்து ஒரு யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்கலாம், ஒரு நல்ல பேனா வாங்கி தரலாம், நல்ல பேக் வாங்கி தரலாம். அந்த காசு அதுக்கு பயன்படுத்தலாம். அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை வந்து இன்றைக்கி சொல்கிறதுக்கு இளைஞர்களால் மட்டும்தான் முடியும். அது இளைஞர்கள் கையில் எடுக்கணும், பள்ளி மாணவ மாணவர்கள் கையில் எடுக்கணும்.
ஆசிரியர் பெருமக்களும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து படிக்கும் போதே குழந்தைங்களுக்கு புகுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம். கண்டிப்பா.
இப்போ நம்மாழ்வார் சொல்லிக் கொடுக்குற விஷயத்த நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
ம்.
இப்போ நான் ஒரு 100 பேருக்கு சொன்னால் 50 பேரை ஏற்றுக்கிறாங்க.
மகிழ்ச்சி.
அதுவே எனக்கு மகிழ்ச்சி.
ம்.
அந்த மாதிரி எல்லாரும் ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, ஏற்றுக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து மரக்கன்று நடணும், ஒரு துளசி செடி வைக்கணும், மாடி தோட்டம் வளர்க்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த தேசம் 80% சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற மாதிரி ஒரு எண்ணம்.
ம். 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 Super super. ம்.
இதுதான் இளைஞர்களுக்கு இன்னைக்கு சமுதாயத்துக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து சார்.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப மகிழ்ச்சி.